Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் நடைபெற்ற தவெக மாநாடு அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட விஜய் அவர்கள் ஒரு 30 நிமிடங்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசிய அந்த வார்த்தை, அவர் பேசிய அந்த சொற்றாடல் என்பது வேடிக்கையாகவும் அதே நேரத்தில் ஒரு அரசியல் முதிர்வு இல்லாததை போலும் இருப்பதாக பல்வேறு தரப்பிலும் கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, அதாவது கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று பேசியிருக்கிறார். அவர் பேசியிருக்கிற எல்லா பேச்சுக்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பேசியிருக்கிறார். அதாவது ஒரு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு முதிர்ச்சி இல்லை. இல்லை உடனே சொல்லலாம், இல்லைங்க அவர் இப்போதான் புதுசாக வந்திருக்கிறாரு, அவர் வந்து வந்து ரொம்ப காலத்தில் அரசியல் இருக்கிறவங்களுக்கு அந்த அரசியல் மேடை பேச்சு எப்படி பேசணும்னு தெரியும். ஸோ இவர் புதுசாக வர்றதுனால இவருக்கு எப்படி நீங்கள் இவர்கிட்ட நீங்கள் எப்படி இந்த மேடை பேச்சை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் ஒரு வகையில் உண்மை. ஆனால் நாகரிகமற்ற முறையில் இவர் பேசியிருக்கிறார்னு சொல்லிட்டு பலதரப்பும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன நாகரிகமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த அங்கிள் அப்படிங்கிற வார்த்தை வந்து இவர் பயன்படுத்துறது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமோ இல்லை அவர் பேசுனது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சிலரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் பேசுனது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தவரையில் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறவர் வந்து எல்லாருக்குமான ஒரு முதலமைச்சர், அவருக்கு மரியாதை கொடுக்கலனா கூட அந்த ஒரு பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும். ஸ்டாலின் அவர்களோடு நமக்கு வந்து பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் வகிக்கின்ற அந்த ஒரு பொறுப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அந்த அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். ஸோ அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவராக இல்லாதவர்கள் வேற யாராவது கூட பேசியிருந்தா கூட இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்காது. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அங்கிள் அப்படின்னு பேசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏன்னா அண்மையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னை வந்து ஒரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்க சில காணொலிகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்க, மனநிறைவாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசியிருந்தார். ஸோ இவர் திடீர்னு அங்கிள்னு சொன்ன உடனே இப்போ அந்த அப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்து மறைஞ்சு போய் இப்போ அங்கிள் அப்படிங்கிற வார்த்தை தான் வந்து பரபரப்பாக பேசப்படுது. விஜய் அவர்கள் அந்த அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை தவிர்த்திருந்தால் நல்லது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். சரி, மற்ற விஷயங்கள்லாம் பேசினாரு, அதெல்லாம் ஏற்கும்படியாக இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் எம்ஜிஆருடைய படங்களை பயன்படுத்தியிருக்கிறார், அண்ணாதுரை படங்களை பயன்படுத்தியிருக்கிறார். எங்களுக்கு கொள்கை தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர், ஈவேரா, வேலு நாச்சியார், அஞ்சலம்மாள் இப்படி வந்து பல பேரை சொல்லிட்டு திடீர்னு பார்த்தாக்கா இவர் வந்து எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்துறதும் அண்ணாதுரை படங்களை பயன்படுத்துறதும் பார்த்தீங்கன்னா இது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டுகளையும் அண்ணாதுரை அவர்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகளுடைய ஓட்டுக்களை கவர்வதற்காக இந்த ஒரு நாடகத்தை அரங்கேற்றியதாகத்தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இவர் வந்து எம்ஜிஆரை தெரியுமா அப்படின்னு மேடையில் கேட்குறாரு. எம்ஜிஆர் முதல்ல இவருக்கு தெரியுமான்னு தெரில. ஏன்னா இத்தனை காலம் வந்து பனையூர்லேயே இருந்து ஷூட்டிங் நடத்தி ஒரு சினிமா வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு நடிகர் இன்னைக்கு நம்மளை பார்த்து எம்ஜிஆரை தெரியுமான்னு கேட்குறாரு. சரி, ரைட்டு, அவர் கேட்குறது தப்பு இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படி தானே பேச முடியும். சரி, அடுத்ததாக ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி அவர் பேசுகிறாரு. ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி பேசுறதுக்கு விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். பலரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவர்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய தியாகம் என்பது இந்திய அளவில், ஏன் உலகளவில் கூட போற்றப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் அந்த ஆர்எஸ்எஸ். அதில் பலரும் வந்து தன்னைத்தானே அர்ப்பணித்து கொண்டு இன்றும் பணியாற்றி வருகிறார்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய வயது 100 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய எந்த ஒரு வரலாறும் தெரியாமல் விஜய் அவர்கள் தற்கூரித்தனமாக ஆர்எஸ்எஸ்ஐ வந்து பேசுறாரு அப்படின்னா அவர் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை எந்த கொம்பனாலும் எதிர்க்க முடியாது. பல பேர் முட்டி மோதி இன்னைக்கு மண்ணுக்குள்ள மாண்டு போயிட்டாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை விஜய் மட்டுமல்ல, எப்பேற்பட்டவர்கள் நினைத்தாலும் அதில் தோல்விதான் அடைய முடியுமே தவிர ஆர்எஸ்எஸ் மென்மேலும் வளர்ந்து கொண்டு தான் போகும். ஆர்எஸ்எஸ்னுடைய தியாகங்களை பற்றி தெரியாத விஜய் அவர்கள் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறார். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேசுறாரு. மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு கூட விஜய் வந்து தகுதியானவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எதற்காக இவங்களெல்லாம் டார்கெட் பண்றாருன்னா, இவர்களை எதிர்த்தாதான் அரசியல் களத்துல நம்மளால நிற்க முடியும், இவர்களை எதிர்த்து தான் நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவர் உருவாக்குறாரு. சார், அது ஒரு நல்ல கான்செப்ட் தான். அதாவது அவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து பிஜேபி வந்து கொள்கை எதிரிங்கிறாரு. கொள்கை எதிரியாகவே இருந்தாலும் கூட கொள்கையே இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ தவெகவுக்கு என்ன கொள்கைன்னே தெரியாது. ஆனால் அவர் வந்து கடைசி வரைக்கும் என்ன கொள்கைன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க என்ன கொள்கைன்னு. தாவேக்கானுடைய கொள்கையே தெரியாதவர்கள் பலர் அந்த கட்சியில இன்னைக்கு இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஸ்டார் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இவருக்கு அவ்வளோ கூட்டம் சேருதே தவிர, அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறும்போது தான் விஜய் அவர்களுக்கு தெரிய வரும். வெறும் கூட்டம் தான் அப்படிங்கிறது. அதுவும் அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கான முறையில் வந்து நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்கே நடந்தது. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரல, உணவு சரியான இடங்கள்ல கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேடை வந்து ஒரு நீட்டாக ஒரு மேடை ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் தான் அவர் வந்து வாக்கிங் வருவாராம். ஸோ அந்த வாக் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி மேலே ஏறக்கூடாதுன்னு இந்த கிரீஸ் எல்லாம் தடவானாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஒரு தலைவனை பார்க்கறதுக்கு வரான், அவன் ஒரு ஆரவாரமாக இருக்க தான் செய்வான். ஏன்னா முதல் முதலியாக விஜய் பார்க்குறான், நேரில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் இருக்கும். அதில் கிரீஸ் எல்லாம் போட்டு ஏறக்கூடாதுங்கிறது. ரெண்டாவது வந்து பவுன்சர்களை வச்சு இது அது மேலே ஏறி வந்த ரசிகரை தூக்கி கீழே போடுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு தான் விஜயனுடைய செயல்பாடு இருக்குது. விஜய் அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. அவர் அரசியலில் வந்து இப்போதான் மெல்ல மெல்ல வளர்றாரு. அதனால வந்து அரசியல் எதிரி, கொள்கை எதிரி எல்லாத்தையும் சொல்றாரு. ரெண்டாவது போற போக்கில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது திமுக, அதிமுக, பாஜக இந்த எந்த கட்சியினுடைய கொள்கையும் தெரியாது. திமுகவை அதிமுக எதிர்க்கலாம், பாஜக எதிர்க்கலாம். அதிமுகவையும் பாஜகவையும் திமுக எதிர்க்கலாம். ஏன்னா இவங்க மூன்று கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தாந்தம் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. ஒரு வரலாறும் இல்லாத நீங்க வந்து மேடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா ஷூட்டிங்ல பேசுற மாதிரி அங்கிள் அங்கிள் அங்கிள்னு கத்துறீங்க. ஒரு முதலமைச்சர் அந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து தவறு. அடுத்த மேடையிலையாவது இந்த தவறை திருத்திப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் வந்து வேற என்ன மாதிரியான கருத்துக்களை வேணால் வைக்கலாம். எந்த கருத்துக்களை வச்சாலும் அதை நாகரிகமாக ஒரு கருத்தை வைக்கணும். அப்போ அங்கிள்ங்கிற வார்த்தை நாகரிகம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வருது, எனக்கு புரியுது. அங்கிள்ங்கிற வார்த்தை வந்து நாகரிகம் இல்லாத வார்த்தை அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஸோ அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது யாரை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அங்கே இருக்கு. ஏன்னா இவர் திமுக கட்சியினுடைய ஒரு வெறும் தலைவராக இருந்தாருன்னா நீங்கள் அவர் அங்கிள்னு கூப்பிடலாம். ஆனால் இன்னைக்கு இந்த மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சர், அதனால அவரை வந்து அங்கிள் அப்படிங்கிற கூப்பிட்ட வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முகசுளிக்க வைக்குது. ஸோ உடனால நீங்கள் உடனே நினச்சிக்கலாம், என்ன ஒரு திமுகவுக்கு சாதகமாக பேசுகிறாருன்னு. எல்லா வீடியோவும் நம்மளது எடுத்து பாருங்க, திமுகவிற்கு என்னைக்கும் நம்ம வந்து சாதகமாக பேச மாட்டோம். திமுக வந்து 2026 தேர்தலில் தோல்வி அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல நானும் ஒருவன். ஏன்னா இந்த மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பல கொடுமைகள் இருக்கு. இந்த மாநிலத்திற்கு பல துரோகங்களை செய்த கட்சி தான் வந்து திமுக. தேர்தல் வாக்குறுதியில வந்து சொன்ன எதையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிய கட்சி தான் திமுக. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் பேசலாம். ஆனால் வந்து விஜய் போன்ற அரசியல் கத்துக்குட்டியெல்லாம் வந்து பேசுறது கொஞ்சம் நாவடக்கம் தேவை.